வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ ஆறாம் தேதி ரிசல்ட்டு எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படின்னு ரிசல்ட்டு. ஸோ எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு. ஸோ ஃபுல் ரிசல்ட்டே ஃபுல் ரிசல்ட்டு எழுபத்தி ஸோ எண்பத்தி ஏழு முப்பத்தி அஞ்சு அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ எண்பத்தி ஏழு முப்பத்தஞ்சு தான் ஃபுல் ரிசல்ட்டே. ஸோ நம்ம எடுத்தது எடுத்திருக்கோம். ஸோ ஃபுல்லாகவே எடுத்திருக்கோம். ஆனால் வந்து மிஸ் ஆயிடுச்சு ரொம்ப. ஸோ ஏழு அஞ்சு எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு அது ரிசல்ட்டு. எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கொடுத்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட் நம்பரே பாக்ஸாக கொடுத்துருந்தா கூட ஒரு ஃபுல் வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கொடுத்துருக்கோம். எழுநூற்றி முப்பத்தி எட்டு கொடுத்துருக்கோம். சி போர்டில் அஞ்சு கொடுத்துருந்தா ஒரு ஃபுல் வின்னிங்காக இருந்திருக்கும். ஸோ அஞ்சு எழுநூற்றி முப்பத்தி எட்டு கொடுத்துருக்கோம். ஸோ எழுநூற்றி முப்பத்தி ஏழும் கொடுத்துருக்கோம். ஸோ வந்து அஞ்சு கொடுத்துருந்தா ஒரு ஃபுல் வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ இங்கேயும் மிஸ்ஸு தான் ஸோ எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ஸோ மாற்றி கொடுத்துருந்தா பாஸ் ஆகிருந்திருக்கும். ஸோ நமக்கு பாஸ் ஆனது ஏ போர்டில் ஏழு பாஸ் ஆகிருக்கு, பி போர்டில் மூணு பாஸ் ஆகிருக்கு. ஸோ அஞ்சுங்கிறது சி போர்டில் வந்துருச்சும்பா. ஸோ மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஆல் போர்டு மூணு எட்டு மூணு அப்படின்னு எடுத்தோம். ஸோ மூணுங்கிறது நமக்கு பாஸ் ஆகிருக்கும்பா. அழகாக பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகேம்பா. ஸோ ஏழாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நம்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரையும் நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரையும் நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அது மாதிரி வெற்றி போன ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பர். ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ இவங்கள்ட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு. ஓகேம்பா. ஸோ நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் ஒன்று அஞ்சு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் ஜீரோ ஒன்று அஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் ஒம்பது அஞ்சு மூணு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஒன்று வச்சு ட்ரை பண்ணுறோம். ஸோ சப்போஸ் அஞ்சு ஜீரோ வந்துச்சுன்னா ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஒன்று வச்சு ட்ரை பண்ணதில் நூற்றி ஒம்பது, நூற்றி பதினஞ்சு, நூற்றி ஐம்பத்தி மூணு, நூற்றி பத்தொம்போது, நூற்றி ஒன்று, நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு ஒன்று, ஆல் போர்டு ஒன்று இல்லை அஞ்சு அப்படின்னு எடுக்கிறோம். ஸோ ஆல் போர்டு ஒன்று அஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ இது இல்லாமல் நாலு நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ இதில் தொள்ளாயிரத்தி ஏழு, நானூற்றி ஏழு, முந்நூற்றி தொண்ணூற்றொம்போது, நூற்றி ஐம்பது அப்படின்னு கிடைக்கிது. சில ஏபி தொண்ணூறு நாற்பது முப்பத்தொம்போது பதினஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் தொண்ணூற்றேழு நாற்பத்தேழு முப்பத்தொம்போது பத்து அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர்கள் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.